பூக்களை வந்து கனவுல காண்பது வந்து நல்ல விஷயமா தான் இருக்கும். அது நல்ல கனவு தான். செம்பருத்தி பூ வந்து நிறையா பூத்து குலுங்குற மாதிரி, பல செடிகளில் பூத்து குலுங்குற மாதிரி உங்கள் கனவுல வந்துச்சுன்னா அன்றைய தினம் மிக சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். இதே சிகப்பு நிற செம்பருத்தி பூ வந்து நிறைய இருக்கிற மாதிரிக்கே உங்கள் கனவுல வருது, அதை சாமி படத்துக்கு வைக்கிற மாதிரி கனவு காங்குறீங்க, அதை பறித்து கொண்டு போகிற மாதிரிக்கே கனவு காங்குறீங்க, அந்த மாதிரி கனவுகள்லாம் வந்துச்சு அப்படின்னா மங்களகரமான செய்திகள் உங்களுக்கு வந்து அன்றைய செய்தி தினத்தில் வரும். சுபகாரியங்களில் பங்கேற்கக்கூடிய நாளாக அன்றைய தினம் அமையும். பொதுவாக இந்த செம்பருத்தி பூவை கனவுல எந்த முறையில் நீங்கள் கண்டாலும் அது உங்களுக்கு வந்து நல்ல பலனை தான் தரும். ஆனால் அந்த பூக்கள் வாடிய மாதிரி நீங்கள் கனவு காங்கக்கூடாது, காய்ந்து போன மாதிரிக்க நீங்கள் கனவு காங்கக்கூடாது. அப்படி காணும்போது உங்களுக்கு வந்து அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிறையா செம்பருத்தி பூ பூத்து குலுங்குற மாதிரிக்க கனவு வந்துச்சுன்னா அன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும்.